Hi friends, welcome to Yashikar. Bigg Boss ரொம்பவே ஃபயராக வந்து போயிட்டுருக்கு. ஃபயருன்றதை விட ரொம்பவே வஸ்ட்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன சொல்கிறது, இங்கே சாண்ட்ராவை பிடிச்சி தள்ளி காலால் எட்டி உதச்சி தள்ளி விடுறாங்க கமருதீனும் பார்வதியும். பார்வதி மெயின் அக்யூஸ் பார்வதி. பார்வதி மேலே அப்படியே ஒரு பொண்ணாக இருந்து ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு எப்படி உனக்கு தைரியம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவ்வளோ கோவம் வருது. இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்வதி திவ்யா கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க பாருங்க. திவ்யா உண்மையாக பாராட்டியே ஆகணும் இந்த இடத்துல. ஒரு பெண்ணாக ஒரு பெண்ணுக்கு வந்து காலையில் நேற்று நைட்டு ஆரம்பித்து விடிஞ்சும் கூட அந்த கான்வர்சேஷன் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அந்த ஆர்கியூமெண்ட் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அவ்வளோ கோவம், அவ்வளோ ஆவேசம், நம்ம எல்லாரோட உள்ளே இருக்கிற அந்த ரியாக்ஷன் எல்லாம் பிரதிபலிப்பு எல்லாத்தையும் திவ்யா அங்கே காமிச்சது வந்து உண்மையே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் நல்லா நாலு அற விடு திவ்யா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. திவ்யா சொன்னது, உன்னை அரைஞ்சிட்டு நான் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளில போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி. 24 ஹவர்ஸ் உங்கள் அம்மா வந்து சொல்லி கேட்காத நீ இப்போது சொல்லி நான் சொல்லியா கேட்க போகிற அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவ்வளோ வருத்தாக பேசினாங்க. ஆனால் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, கம்ருதீன் வந்து பாருவோட பேச்சுக்கு வந்து ட்ரிகர் ஆகி ஒரு ஒரு வேலையும் செய்கிறாங்க அப்படின்ட்டு. இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, கம்ருதீன் நீ வந்து வெளியில் போ, வெளியில் போய் நீ மொத்த எபிசோடையும் பாரு, இவ உன்னை பற்றி பின்னாடி என்னென்னலாம் பேசியிருக்கா அப்படின்னு சொல்லி, அப்புறம் நீ எனக்கு கால் பண்ணி பேசு, அப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி. சி, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, நீ எல்லாம் இந்த மாதிரி ஒரு பொண்ணை என் லைஃப்பில் இத்தனை வருஷத்தில் நான் பார்த்ததே கிடையாது, உன்ன மாதிரி ஒஸ்ட்டு பர்சன் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தா. எவ்வளோக்கு எவ்வளோ ரோஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரோஸ் பண்ணாங்க. உண்மையாக மக்களோட மனசில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து கேட்டு விட்டாங்க திவ்யா அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையாக திவ்யாவை இந்த இடத்துல சாண்ட்ராக்காக ஸ்டாண்ட் பண்ணது பாராட்டியே ஆகணும். சூப்பர் திவ்யா. அந்த மாதிரி பொண்ணுங்க இருக்கிற இடத்துல தான் உங்களை மாதிரி பொண்ணுங்களும் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப இதுவாக இருக்குது.